என்னமோ தெரியல, எண்ணெயே இல்லாமல் கடலை கத்திரிக்காய் கறி போடுறேன், யாருமே பார்க்கல. இப்போ எண்ணெயோட ஒரு கடலை கத்திரிக்காய் கறி போடுறேன். இதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அடிக்கடி செய்து சாப்பிடாதீங்க, எப்பாலும் இருந்துட்டு ஒரு பிக்கிள் மாதிரி செய்து சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். Hey guys, welcome back to FCC French Fry. முதல்ல பேனில் 2 டேபிள் ஸ்பூன் coconut oil தேங்காய் எண்ணெய் போடுங்க. தேங்காய் எண்ணெய் தான் இதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வெங்காயத்தை இந்த மாதிரி வெட்டி வச்சிருக்கிறேன். 2 பச்சை மிளகாய் எண்ணெயில் போட்டோன்னா வெடிக்க பார்க்கும், அதெல்லாம் இப்படி உடைச்சி போட்டிங்கன்னு சொன்னால் வெடிக்காது. வதக்குங்க. ஒரு 5-6 உள்ளி பல் எடுத்து நல்லா இடித்து வச்சுருக்கேன், தட்டி வச்சுருக்கிறேன். அதை சேர்த்துட்டு அதையும் வதக்குங்க. ஒரு நிமிஷம் போல் வதக்கினா காணும். அதோட வாசத்துக்கு கருவேப்பம் இல்லை, ரம்பை இல்லை, தாராளமாக சேருங்க. நல்ல வாசமாக இருக்கும். இதில் நான் சேர்க்கிற சீக்ரெட் இதுதான். தக்காளி பழத்தை நல்லா பழுத்த பழத்தை கையால் கசக்கி சேர்க்கணும். நல்ல ஜூஸ் எல்லாம் இப்படி பிரிஞ்சு வர வேணும். இது ஒரு எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டை கொடுக்கும். தண்ணி ஒன்றும் சேர்க்க வேண்டாம். சேர்க்காம 5 நிமிஷம் ஸ்லோ குக் பண்ணிடுங்க, காணும். மீன்வைல் நான் கத்திரிக்காய் பொரிச்சு வச்சிருக்கிறேன், கடலை அவிச்சு வச்சிருக்கிறேன். தாளிப்பு நாங்கள் இதுக்கு சேர்க்க இல்லைன்றபடியாக ஒரு தாளிதம் உண்டு. கடுகு, பெருஞ்சீரகம், வெங்காயம், காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாய் போட்டு தாளிப்படுத்தி வச்சிருக்கிறேன். இங்கால இது நல்லா கொதிச்சா பிறகு 1.5 மேசக்கரண்டிக்கு நான் செய்த கறித்தூள், அரை டீஸ்பூனுக்கு மஞ்சள், ரெண்டாம் பால் 1.5 கப்புக்கு எடுத்துருக்கிறேன். இதை கலந்து விட்டுட்டு புளி 2 டேபிள் ஸ்பூனுக்கு புளி, உப்பு சேர்த்து இதை இன்னும் ஒரு ஸ்லோ ஃப்ளேமில் ஸ்லோவாக 5 நிமிஷம் கொதிக்க விட வேணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு பொரிச்சு வச்சிருக்கிற கத்தரிக்காய், அவிச்சு வச்சிருக்கிற கடலை சேர்த்து உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சியில் இப்படி குழம்பா வேணுமா குழம்பா எடுங்க. எனக்கு இது குழம்பா சாப்பிட அவ்வளோ உடன்பாடு இல்லை. நல்லா பிரட்டி வச்சா தான் சூப்பராக இருக்கும். ஒரு 5-6 மரக்கறியோடு இது சாப்பிடக்குள்ள செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி பிரண்டு வந்த பிறகு 1/4 கப் தேங்காய் பால், நல்ல திக்கான பால் சேர்த்து பிரட்டிட்டு தாளிப்பை சேருங்க. இது நீங்கள் வச்சுட்டு அடுத்த நாள் பாருங்கள் இதில் எவ்வளோ எண்ணெய் இருக்குண்டு. ஆனால் டேஸ்ட் பக்காவாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். ஒரு 5-6 மரக்கறியோடு வச்சு குழச்சி சாப்பிட்டா இதை பார்த்துட்டு உங்களுக்கு வாய் ஊற இல்லை அப்படின்னு சொன்னால் கமெண்ட்டில் சொல்லுங்க. அவ்வளவுதான் வீடியோ. அடிக்கடி சாப்பிட்றதுல எப்பாலும் இருந்துட்டு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.